சாமுவேல் என்ன செய்கிறான்? தேவனுக்கு பிரியமான உள்ளவனாகவும் மனுஷனுக்கு பிரியமுள்ளவனாகவும் வளர ஆரம்பித்தான். இப்ப நீங்க தேவனுக்கு பிரியமாய் இருந்தா, முதல்ல yeshua இந்த பூமியில மனுஷனாக கடந்து வந்தார். மனுஷனாக கடந்து வந்தவர் தேவன் என்று ஒருவர் இருக்கிறதாக மேலே தூக்கி தூக்கி காட்டினார். பிதா ஒருவர் இருக்கிறார், இவர் தான் பிதா. ஆனா இவர் என்ன சொல்லி காமிச்சார் தெரியுமா? நான் பிதான்னு சொன்னா அடிக்கப்பட முடியாது, நான் தான் கடவுள்னு சொன்னா புறஜாதிகளுக்கு, அதாவது உங்களுக்கு எனக்கு ரட்சிப்பு வந்துடாது. இதுக்காக இவர் என்ன பண்ணார் தெரியுமா? கடவுள் ஒருத்தர் மேல இருக்கிறார், நானும் அவரும் ஒன்றாய் இருக்கிறோம். அவர் வேற ஆளு, நான் வேற ஆளுன்னு சொல்லல, அவரும் நானும் ஒன்றாய் இருக்கிறோம்னு சொன்னார். இப்ப சொன்னார், நான் மனிதனாயிருக்கிறேன். இந்த மனிதனாக இருக்கிற போது அவர் நமக்கு ஒரு வழிகாட்டுதலை காட்டி தந்தார். எப்படி அப்படின்னா, நான் எப்படி தேவனுக்கு முன்பாக உண்மையாய் இருக்கிறேனோ அதுபோல நீ இருக்கணும் அப்படின்னு. இப்ப யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 29வது வசனத்தை வாசிங்களே.
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார்.
ஆமென்,
பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
ஆமென், ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. என்னை அனுப்பினவர் எப்படி அனுப்பியிருக்கிறார்? என்ன, இங்க மாம்சத்துல வந்து என்னுடைய ஜனத்தை நான் ரட்சிக்கும்படியாக என்னை அனுப்பியிருக்கிறார். ஆனா நான் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறபடியினால் அவர் என்னை தனியா இருக்க விடல, அவர் என் கூட இருக்கிறார். அப்ப நீயும் நானும் தேவனுக்கு பிரியமா இருந்தோமே ஆனால் நாம் தனித்திருக்க மாட்டோம். வண்டி ஓட்டுற நேரம் தனியா போக மாட்டோம். கட்டுமரத்தில் மீன் பிடிக்க போற நேரம் தனியாக போக மாட்டோம். கொத்த வேலைக்கு போற நேரம் தனியாக போக மாட்டோம். வெளிநாட்டுக்கு போற நேரம் தனியாக போக மாட்டோம். நம்ம கூட yeshua இருப்பார். அல்லேலூயா. அப்ப நமக்கு எந்த விதமான பொல்லாப்பும் ஏற்படாது, எந்த சத்துருவும் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் என்னோடு கூட இருப்பாரே ஆனால் எனக்கு வழிவாசலை திறந்து தருவார். அல்லேலூயா. என் கோடலான பாதைகளை எனக்கு செவ்வைப்படுத்துவார். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் தேவனுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவன் ஜனமே, நாம் சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ எல்லாரும் முழங்கால்களை முடக்கும்.